இது வந்து பார்த்திங்கன்னா என்னடா மரத்தில் காய்ச்சிருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து கொடி உருளைக்கிழங்குங்க. அதாவது நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இந்த மாதிரி கொடி உருளைக்கிழங்கு தான். இந்த கொடி உருளைக்கிழங்குங்கிறது மண்ணுலேயும் உள்ள கிழங்கு வரும், மேலேயும் கிழங்கு வரும். பாருங்கள், இதெல்லாம் 1 கிலோவுக்கு மேலே வரும் இந்த கொடி உருளைக்கிழங்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மருத்துவ குணம் உள்ளது. அதாவது இதை சாப்பிடும்போது பித்தம், வாயு, கேஸ்ட்ரபுள், கால் வெடிப்பு, உடம்பு தோல் சைனிங் ஆகுறது எல்லாமே இது நல்லா கேட்கும். நண்பர்களே, இது வரைக்கும் பூசணிக்காய் பார்த்துருப்பீங்க, சின்னதாக தான் இருக்குது. இவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது நம்ம நாட்டு ரகம், பாரம்பரிய ரகம். பேய் சுரை. இது வந்து நம்ம மருத்துவ குணம் உள்ள சுரைக்காய். இது வந்து மருந்துக்காக ஒருத்தர் கேட்டிருக்காரு, அதுக்காக நம்ம இதை பயிர் பண்ணி எல்லாம் விதைக்கி விட்டு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இது பார்த்திங்கன்னா நுரைப்பீர்க்கன். இது வந்து பனிக்காலத்தில் நல்லா காய்க்குது. நம்மளோட நேரத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லா மாதத்துலேயும் ஒரு காய் ரெண்டு காய் வச்சுக்கிட்டே இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்குது நாட்டு ரகம். இதே ஹைப்ரிட் பார்த்தீங்கன்னா அந்தந்த டைமுக்கு ஒரு 30 நாள் 40 நாள் காய்ச்சிட்டு காஞ்சிடும். ஆனால் நாட்டு ரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு விதை உங்கள்கிட்ட வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் உங்களை விட்டு போகாது. எங்கேயோ ஒரு விதை உளுந்து முளைச்சி அது நமக்கு பலன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மரவெண்டை. அதாவது நம்ம இப்போ ஹைப்ரிட் வெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 35வது நாளே காய்க்கு வந்துடும், அடுத்து 70வது நாள் முடிஞ்சிடும். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சத்து இருக்காது. ஆனால் இது வந்து நம்ம பாரம்பரிய முன்னோர்கள் ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 அடிக்கு மேலே ஹைட்டு வளரும். வெண்டைங்காய் ஒரு செடி வச்சுட்டோம் அப்படின்னம்னா வீட்டு செலவுக்கு போதும், நிரந்தரமாக காய் இருந்துக்கிட்டே இருக்கும். சுண்டை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அதாவது முள்ளு கத்திரி காய் இத்தத்தை சோடுவார். பாருங்கள் எப்படி பூ இருக்குன்ட்டு. இது வந்து முள்ளு கத்திரி. இந்த முள்ளு கத்திரி செடியை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம நாட்டு ரகம் கத்திரி, அதாவது இது நம்ம நாட்டு ரகம் தான் இருந்தாலும் இது நம்ம கத்திரி. இந்த கத்திரி செடியை வந்து இந்த இடத்துல நம்ம ஒட்டு கட்டியிருக்கோம். இப்படி ஒட்டு கட்டுறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நோயும் வராது, அதே சமயத்தில் ரொம்ப நிறையா காய்கள் காய்க்கும். இது இந்த அளவுக்கு மீண்டும் மீண்டும் காய்க்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயத்தில் செய்கிறோம். அதுவும் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல், நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியா பிரிச்செடுத்து பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த பாக்டீரியாவை வச்சு தான் அனைத்து விதமான இடுபொருளும் உரக்கடைக்கே போகாமல் அனைத்து விவசாயிகளும் வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் எல்லா தோட்டத்துக்கும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அதிக நாளைக்கு காய்க்கும், அந்த ரகம் வந்து நம்மளை விட்டு போகாது. வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பேர் லோகநாதன். நாமக்கல் மாவட்டம் கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராம சிறுகணத்துப்பாளையம். இங்கே தான் நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இயற்கை விவசாயத்தில் விளையக்கூடிய நாற்று ரகங்கள், நம்மளுடைய முன்னோர்கள் வச்சுருந்தாரு பார்த்தீங்களா மரபு ரக விதைகள், அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னடா மரத்தில் காய்ச்சிருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து கொடி உருளைக்கிழங்குங்க. அதாவது நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இந்த மாதிரி கொடி உருளைக்கிழங்கு தான். இந்த கொடி உருளைக்கிழங்குங்கிறது மண்ணுலேயும் உள்ள கிழங்கு வரும், மேலேயும் கிழங்கு வரும்.
பாருங்கள், இதெல்லாம் 1 கிலோவுக்கு மேலே வரும் இந்த கொடி உருளைக்கிழங்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மருத்துவ குணம் உள்ளது. அதாவது இதை சாப்பிடும்போது பித்தம், வாயு, கேஸ்ட்ரபுள், கால் வெடிப்பு, உடம்பு தோல் சைனிங் ஆகுறது எல்லாமே இது நல்லா கேட்கும். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருனாலையும் கொண்டுட்டு வர முடியல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் தான் நல்லா வருது. நம்ம கெமிக்கலுங்கும் போது இயற்கை ரகம் அப்படியே அழியுது. இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கப்பட்ட கொடி உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இது நானே தயாரிக்கிற இயற்கை விவசாயத்தில் இடுபொருள். அதாவது நம்ம இந்த சாணப்பாசி கரைசல், நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து ஒவ்வொரு டைமும் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிற சாணத்துக்கு பதிலாக சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு இருந்தால் தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாதுன்ட்டு இருந்தாங்க. அதனால் இதை வந்து நம்ம அதை வச்சு அனைத்து விதமான இடுபொருள்களும் தயாரித்து பயன்படுத்துகிறோம். இது அனைத்து தோட்டத்துலேயும் அனைத்து மண்ணுக்கும் வரும். வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், நம்மளை மாதிரி காட்டில் உள்ள விவசாயிகள் அனைத்துலேயுமே இதை நம்ம பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியுடன் நல்லா வாழலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பேய் சுரை. இது வந்து நம்ம மருத்துவ குணம் உள்ள சுரைக்காய். இது வந்து மருந்துக்காக ஒருத்தர் கேட்டிருக்காரு, அதுக்காக நம்ம இதை பயிர் பண்ணி எல்லாம் விதைக்கி விட்டு வச்சுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஏகப்பட்ட நோய்களை சரி பண்ணக்கூடிய ரகம். ஆனால் இதை சாப்பிட முடியாது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற ரகம் நல்லா கசப்பு. ஒரு காய் சமைச்சு பார்த்தா சாப்பிட முடியல, கசப்பு. அதுக்காக விதைக்காக நம்ம எல்லாமே விட்டுருக்கோம். இப்போ இது பார்த்திங்கன்னா நுரைப்பீர்க்கன். இது வந்து பனிக்காலத்தில் நல்லா காய்க்குது. நம்மளோட நேரத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லா மாதத்துலேயும் ஒரு காய் ரெண்டு காய் வச்சுக்கிட்டே இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்குது நாட்டு ரகம். இதே ஹைப்ரிட் பார்த்தீங்கன்னா அந்தந்த டைமுக்கு ஒரு 30 நாள் 40 நாள் காய்ச்சிட்டு காஞ்சிடும். ஆனால் நாட்டு ரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு விதை உங்கள்கிட்ட வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் உங்களை விட்டு போகாது. எங்கேயோ ஒரு விதை உளுந்து முளைச்சி அது நமக்கு பலன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். மீண்டும் மீண்டும் இது எவ்வளோ வருஷம் வேணாலும் பராமரிப்பு பண்ணி வச்சுருந்தா நம்ம வச்சுருந்து பயிர் பண்ணிக்கலாம். பாருங்க, இதுதான் வாட்டர் ஆப்பிள். இது வந்து நம்ம ஆப்பிளுக்கு மாற்றாக நம்ம ஏரியாவில் விளையாத அந்த ஆப்பிள். அதனால் இப்போ நம்ம இந்த ஆப்பிள் வாங்கி வச்சு நம்ம இயற்கையில் பண்ணுறோம். இதெல்லாம் அதனுடைய காய்கள் எப்படி கொத்து கொத்தாக பிடிக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம இயற்கையில் நம்ம சாணப்பாசி கரைசல் கொடுக்கறதுனால தான் காயெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாகவே பிடிச்சிருக்கு. காய்ப்பு திறனும் நல்லா இருக்குது, காய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்குது. நம்ம சாப்பிட்டாலும் சத்து கிடைக்கும் இயற்கையில் பண்ணும்போது. இந்த ரகமெல்லாம் இயற்கையில் பண்ணுறதுனால நமக்கு நல்லா சத்து கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மரவெண்டை. அதாவது நம்ம இப்போ ஹைப்ரிட் வெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 35வது நாளே காய்க்கு வந்துடும். அடுத்து 70வது நாள் முடிஞ்சிடும். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சத்து இருக்காது. ஆனால் இது வந்து நம்ம பாரம்பரிய முன்னோர்கள் ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 அடிக்கு மேலே ஹைட்டு வளரும். இது வந்து காய்க்கு வரவே 6 மாதம் ஆயிரும். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் 6 மாதம் ஆயிரும். ஆயிட்டாலும் உங்களுக்கு நிரந்தரமாக காய் வச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதை பகிர்வுக்காக விதை கொடுக்கறதுக்காக விதைக்கு விட்டுருக்கோம். இதனுடைய மருத்துவ இது வந்து நல்ல மருத்துவ குணம், நல்ல மூளை வளர்ச்சி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வளவளப்பு அதிகமாகவும் இருக்கும். இது ஃபஸ்ட்டு வருஷம் வந்து காய் காய்ச்சி முடிச்சிருச்சு அப்படின்னா இந்த மரம் காயாது. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, மருதாம்பு மீண்டும் காய்க்கும். பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது இப்போ இது காய்ச்சி முடிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது மறுபடியும் வந்து அங்கே காய் வச்சிருக்குது காட்டு பார்த்தீங்களா. இப்போ ரெண்டாவது டைம் தெரியுதுங்களாண்ணா காய்? இப்போ பார்த்தீங்கன்னா அதான் ரெண்டாவது தடவை காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மீண்டும் வைக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி காஞ்சி போய் அடுத்த சீசனுக்கு தான் வரும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையில் இந்த சாணப்பாசி கரைசல்லாம் கொடுக்கறதுனால இப்போ காஞ்சி முடிச்சோன்னே மறுபடியும் மருதாம்பு உடனே வர ஆரம்பிச்சிருது. இப்போ பின்னாடி அடுத்த வருஷம் அந்த சீசனுக்கு வர்றதை இப்போ முன்னாடியே காய்க்கு வருது. அப்படிங்கிற நம்மக்கிட்ட நிரந்தரமாக வெண்டங்காய் ஒரு செடி வச்சுட்டோம் அப்படின்னம்னா வீட்டு செலவுக்கு போதும், நிரந்தரமாக காய் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த இப்போ தான் பக்கமாக பாருங்க, இதெல்லாம் நான் காயவே இல்லை. காய் நல்லா காய்ப்பு திறன் அதிகமாக இருக்குது. காய் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு. நம்ம விதைக்கு விட்டா அறுக்கல, கொஞ்ச நாள் மட்டும் அறுத்துட்டு அதுக்கப்புறம் விதைக்கு விட்டாச்சு. ஏன்னா இது விதை பரவலாக்கம் பண்ணணும், இதனுடைய இனம் அழிஞ்சிக்கிட்டு வருது அப்படிங்கிறதுனால இதை விதைக்கு விட்டு வச்சுருக்கோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சுண்டை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அதாவது முள்ளு கத்திரி காய் இத்தத்தை சோடுவார் பாருங்கள் எப்படி பூ இருக்குன்ட்டு. இது வந்து முள்ளு கத்திரி. இந்த முள்ளு கத்திரி செடியை வந்து நம்ம கட் பண்ணிட்டு நம்ம நாட்டு ரகம் கத்திரி, அதாவது இது நம்ம நாட்டு ரகம் தான் இருந்தாலும் இது நம்ம கத்திரி. இந்த கத்திரி செடியை வந்து இந்த இடத்துல நம்ம ஒட்டு கட்டியிருக்கோம். இப்படி ஒட்டு கட்டுறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நோயும் வராது. அதே சமயத்தில் ரொம்ப நிறையா காய்கள் காய்க்கும். நமக்கு அதிக வருஷங்கள் 4 வருஷம் 5 வருஷம் கூட காய்ப்பு திறன் இருக்குது. இது மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு, ஏன்னா கத்திரிக்காயினாவே புழு அந்த பிரச்சனை நிறையா வரும், ஈல்டு எடுக்க முடியாது. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒட்டு கட்டி வச்சுருக்கோம். நம்மளுடைய செலவுக்கு நம்ம இதை கத்திரிக்காய் வந்து நம்ம இதில் பொறிச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாளைக்கு வரும். இது மாதிரி செடி இருந்து ஒருத்தர் கட்டிக்கிட்டாங்க அப்படின்னம்னா கத்திரிக்காய் நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்கும். 4-5 வருஷத்துக்கு கேரண்டியாக இருக்கும். அதே சமயத்தில் நோயை தாக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நீலப்புடலை, ஆள் நீலப்புடலைன்னு சொல்லுவாங்க, அல்லது 5 அடி புடலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியை காட்டுங்களா, ஃபஸ்ட்டு காய் காய்ச்சி முடித்து இதனுடைய தன்மை எல்லாம் முடிஞ்சிருச்சு. காயே காய்ச்சி முடிச்சு இங்கே பாருங்கள் எல்லாம் விதைக்கு விட்டு விதையை எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது அவ்வளோதான் செடியை பிடுங்கலான்னு நினச்சா எங்கேயாவது ஒரு பக்கம் துளிர் வர்றதை பார்த்துட்டு விட்டோம் நம்ம. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை அந்த துளிரில் வந்த காய் தான் இப்போ பாருங்க இது காய் காய்ச்சிக்கிட்டு இருக்குது நீல புடலை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால அது முடிஞ்சாலும் மறுபடியும் கொஞ்ச நாளைக்கு காய்க்குது. நம்ம வந்து இயற்கையில் சாணப்பாசி கரைசல் தான் பண்ணுறோம். அதான் அங்கே பாருங்கள் காய் எவ்வளோ நீளமாக சைனிங்க இளங்காய் மாதிரியே வருது. ஏன்னா இது மறுபடியும் வர்றதுனால விதைக்கு விட்டுருக்கோம். விதை நிறையா கேட்கறதுனால, ஏன்னா இந்த மாதிரி ரகங்கள் அழிஞ்சிக்கிட்டு வருது, மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துனுட்டு. இது இந்த அளவுக்கு மீண்டும் மீண்டும் காய்க்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயத்தில் செய்கிறோம். அதுவும் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியா பிரிச்செடுத்து பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த பாக்டீரியாவை வச்சு தான் அனைத்து விதமான இடுபொருளும் உரக்கடைக்கே போகாமல் அனைத்து விவசாயிகளும் வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் எல்லா தோட்டத்துக்கும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அதிக நாளைக்கு காய்க்கும். அந்த ரகம் வந்து நம்மளை விட்டு போகாது. ஒரு விதை நம்ம போட்டு செடியாக வந்துச்சுன்னா நம்மக்கிட்ட எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நல்லா மருத்துவ குணம் உள்ளது. நம்ம உடம்புக்கு நீரிழிவு நோய், நீர் சம்பந்தமான நோய் அனைத்துமே நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. நண்பர்களே, இது வரைக்கும் பூசணிக்காய் பார்த்துருப்பீங்க, சின்னதாக தான் இருக்குது. இவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது நம்ம நாட்டு ரகம், பாரம்பரிய ரகம். எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள்.
இது கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோவுக்கு மேலே வரும், நல்லா வெயிட்டு. இது பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் விளைஞ்சது தான். எதுவுமே நம்ம இயற்கையில் விளைவிக்கிறதுனால தான் அதனுடைய சத்து அதிகமாக இருக்குது, அதனுடைய விதைகளுடைய முளைப்பு திறனும் நல்லா இருக்குது. சில பேர் நம்ம நாட்டு ரகமே விதை போட்டாலும் முளைக்கல அப்படிங்கிறாங்க. காரணம் அதை சரியான முறையில் பராமரிக்காத காரணம் தான். இப்போ இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தில் நம்ம விளைவிக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் அனைத்துமே அதுக்கு உண்டான மருத்துவ குணம் என்னமோ அந்த வேலையை அப்படியே செய்யும். இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை இடுபொருள் நம்மளே தயாரித்து நம்மளே கொடுக்குறோம். சாணப்பாசி கரைசல், அதுலேயே மீனமிலம், அதுலேயே என்பிகே, அதுலேயே பொட்டாஸ், அதை ஒன்றை வச்சே நம்ம செலவில்லாமல் தயாரிச்சுக்குவோம். இது அனைத்து விவசாயிகளும் இப்போ தயாரிக்கலாம். அதே மாதிரி அனைத்து விவசாயிகளும் வீட்டுக்கு ஒரு செடியாவது நாட்டு ரகங்கள் வச்சுருந்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய நோய் வரதை குறைக்கலாம். வருங்கால சந்ததியினருக்கு நம்ம விட்டுட்டு போகிறது இந்த மாதிரி பாரம்பரிய ரகங்களை வந்து நல்ல முறையாக பயிர் செஞ்சு அதனுடைய விதை முளைப்புத்திறனோட எல்லாத்துக்கும் பரவலாக்கம் பண்ணணும் அப்படின்னம்னா நம்மளுடைய ரகங்கள் எல்லாம் அழியாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது சிவப்பு வெண்டை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ரகம் நம்மளை விட்டு வந்துருச்சு அப்படின்னா திரும்ப போகாதுன்னு. இந்த இடத்துல செடி நம்ம பயிர் பண்ணியிருந்தோம், அதை காய் விதைக்கு விட்டு எடுத்துட்டோம். அதிலிருந்து ஒரு விதை கீழே உளுந்துருச்சு. உளுந்து நமக்கே தெரியாமல் முளைச்சி வந்தது. ஆனால் அதுக்கு சரியான பராமரிப்பு இல்லாததுனால அதனுடைய வேலையை அது செஞ்சு வச்சு பார்த்தீங்களா, அதுதான் நாட்டு ரகம். அதுக்குன்னு வந்து அதனுடைய தன்மை ஒரு காய் வச்சு வச்சு படுத்துதுங்க, கிளை வருது. இதாங்க நாட்டு ரகம். ஹைப்ரிட்டாக இருந்தது அப்படின்னம்னா அது விதை முளைக்காது, அதில் வந்து சத்து இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சத்தும் கிடைக்கும். நம்மளை விட்டு இந்த விதை போகவே போகாது. இதுதான் நாட்டு ரகம். அதனால் நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால அதனுடைய விதை முளைப்பு திறன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிற ஒரே ஒரு விதை நமக்கு தெரியாமல் உளுந்தது, உளுந்த விதையும் முளைச்சி வந்துருச்சு. ஏன்னா இங்கே நம்ம தண்ணி அதிகமாக கொடுக்கல, செடி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால அது முளைச்சி வந்து நமக்கு காய் வைக்கிது. பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், இது என்ன கம்பு மாதிரி தெரியுதுங்களா? இது வந்து நம்ம ஆள் நீள சுரை, அதாவது நம்ம பாரம்பரிய ரகம் முன்னோர்கள் பயன்படுத்தியது. இது வந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உடம்புல உள்ள கெட்ட நீரை பூரா வெளியே எடுத்துடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சுரைக்காய். அது இல்லாமல் இந்த மாதிரி சுரைக்காய் என்ன பண்ணியிருக்காங்கன்னு நம்ம முன்னோர்கள்லாம் இதோட கட் பண்ணிவிட்டு வேறு பொருளை போட்டு பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இந்த சுரைக்காய்க்குள்ளே இருக்கும்போது ஒரு பொருளை வைக்கும்போது அந்த பொருள் வந்து கெடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தண்ணி கொண்டு போகிறதுக்கு பார்த்தா இப்படி தாங்க இருக்குது, தகடு மாதிரி, ஆனால் கெட்டியான தடிமன் கொண்டது. இந்த மாதிரியான ரகங்கள்லாம் வீட்டுக்கு ஒரு செடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம நோய்ங்கிறதே வராது. அதாவது எல்லா ரகமும் வச்சுக்க முடியலனாலும் நம்மளால என்ன ரகம் வச்சுக்க முடியுமோ வீட்டுக்கு ஒரு ரகம் ஏதாவது ஒரு நாட்டு ரகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம நாட்டு ரகங்களும் அழியாது. அதே சமயத்தில் நம்மளும் நம்ம வரப்போகிற சந்ததியினர் நல்ல காய்கறிகளை எடுத்துக்கலாம். நான் வந்து இதை விதை பரவலாக்கம் தான் பண்ணிகிட்ருக்கேன். அதற்காகத்தான் விதையெல்லாம் சேகரித்து வச்சுருக்கேன். நாங்கள் வருஷம் ஒரு டைம் இங்கே திருச்செங்கோட்டில் மோர் பழத்தில் வந்து ஸ்கூலில் விதை பகிர்வு போடுவோம். அனைத்து மக்களும் வருவாங்க. அங்கே வர்றவங்களுக்கு நம்ம விதை வந்து அனைத்து விதையும் நம்ம தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் சங்கத்து மூலிமா இருந்து வருவாங்க. நம்ம கொண்டு போயிட்டு இந்த ரகத்தையெல்லாம் கொடுத்துருவோம். வர்றவங்க வந்து அங்கே வாங்கிக்கலாம். வருஷத்தில் ஒரு நாள் ஃப்ரீயாக எல்லா நாட்டு ரகங்களும் தமிழ்நாட்டில் உள்ள யார் யார்கிட்ட என்னென்ன ரகம் இருக்குதோ எல்லாருமே அங்கே வருவாங்க. நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு மோர்பாளையத்தில் வந்து தைப்பட்டத்துக்கான விதை அதற்கு முன்னாடி தேதியை அறிவிப்பாங்க. அப்போ வந்தோம்னா நம்ம அனைத்து விதமான நமக்கு என்னென்ன ரகங்கள் தேவையோ ஒவ்வொரு விதை பகிர்வாளரும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வருவாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து கூட வருவாங்க, கர்நாடகாவிலேருந்து வருவாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்ன ரகம் வேணுமோ நம்மக்கிட்ட ஏதாச்சும் இருந்ததுன்னா கொடுத்துட்டு வாங்கிட்டு போகலாம். இலவசமாக தான் நம்ம கொடுப்போம்.